ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு எலெக்ஷன் ரிலேட்டடா மட்டும் இல்லாம ஏற்கனவே நடந்துட்டு இருக்க கேஸ் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் போயிருக்கு. முக்கியமாக ஆம் ஆத்மியோட எம்பி சஞ்சய் சிங்கான ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இந்த கேஸ்ல அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில இருக்கக்கூடிய நிலையில இந்த டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம எலெக்ஷன் சம்பந்தமா நடந்துட்டு இருக்கக்கூடிய நிறைய மூவ்ஸ், இது பத்தின நிறைய கருத்துக்களை நம்மோட பகிர்றதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் இணைப்புல இருக்கார். வணக்கம் சார். முகிலன்.
வணக்கம் முகிலன். வணக்கம் அபிநயா.
சார், ஒரு ஒரு இம்பார்ட்டண்டா, அதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கல் ஃபிகர்ஸ் இன்வால்வ் இன்வால்வ் ஆகக்கூடிய கேஸ்ல, ஒரு பிஎம்எல்ஏ கேஸ்ல இன்னைக்கு சஞ்சய் சிங்குக்கு பெயில் வழங்கப்பட்டிருக்கு. இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார். ஏன்னா இது தமிழ்நாடு மட்டும் இல்ல, டெல்லி, பல ஜார்க்கண்ட், பல மாநிலங்கள்ல இது இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கல் ஃபிகர்ஸ் இந்த பிஎம்எல்ஏ கேஸ்ல உள்ள இருக்காங்க. இது இந்த பெயில், அதாவது ஒரு எம்பிக்கு பிஎம்எல்ஏ கேஸ்ல அக்யூஸ் எம்பிக்கு பெயில் கிடைக்கிறதுங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயமா நம்ம பார்க்கணும் சார்.
இல்ல, நாம ஒண்ணு நோட் பண்ண வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, இடி இவருடைய பெயில் ஒப்போஸ் பண்ணல. ஒப்போஸ் பண்ணலங்கிறது வந்து தான் முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏன்னால் ஒப்போஸ் பண்ணியிருந்தால் என்ன ஆயிருக்கும் என்ற அந்த விஷயம் நாம நீ யோசித்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் அஜ அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைப்பிடித்து வச்சிருக்கிறார்கள். அதாவது ஒரு முதலமைச்சர், அவர் அவர் முதலமைச்சர் அரெஸ்ட் பண்றதுக்கு ஒரு முகாந்திரமும் இல்லை, இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த கேள்வியை கேட்கிறார். நாலு பேர் அவர் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களாமா, நான் வந்து நூறு கோடி கொடுத்தாங்க, நூறு கோடி கொடுத்தாங்க, நாலு பேர் சொல்லியிருக்காங்களாமா. அதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கிறாரு. நானும் ஒரு இன்னொரு மூணு பேரும் வரிசையில் நின்று நூறு கோடி வந்து நான் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் கொடுத்தேன் என்று சொன்னீங்கன்னா இடி வந்து அவர்களை அரெஸ்ட் பண்ணுமா என்ற அந்த கேள்வியை எழுப்பி இருக்கிறார். இது எவ்வளவு ஈஸியா நாம் பண்ணலாம். நாம இப்ப மூணு பேர் இருக்கோம், நாம அரவிந்த் கெஜ்ரிவாலோட சேர்ந்து ஒரு நாலு பேரா வந்து நூறு கோடி நாங்க வந்து மோடிக்கு கொடுத்தேன்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? அப்ப இடி என்பது ஒரு கூலிப்படையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். செந்தில் பாலாஜி வந்து என்ன ஒன்றரை வருஷமா உள்ள இருக்காரு, ஒரு வருஷத்துக்கு கிட்ட உள்ள உள்ள இருந்து கொண்டிருக்கிறார். என்ன சார்ஜ்ன்னு கேட்கிறேன். எது எந்த கேஸ்ல வந்து பிடிச்சி உள்ள வச்சிருக்கீங்க? இப்போ வந்து ஒரு எல்லாம் ஆயிற்று, சார்ஜ் ஷீட் ஆயிற்று, நீ கேஸ் நடக்கிறதா பாக்கின்னு பாத்தீங்கன்னா அந்த கேஸ் நடத்துறதுக்கு ஏன் அவர் உள்ள வச்சிருக்கணும்? அப்ப நீதிபதிகள் என்ன இவர் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுவாரா என்ற அந்த கேள்வி நிச்சயமாக என் முன்னால் இருக்கிறது. அது இப்பதான் நீதிபதிகள் எல்லாம் வந்து ஆஹ் அப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாத நபர்களாக தான் இருக்கிறார்கள். அப்ப அவரையும் உள்ள வச்சிருக்க அந்த கேள்வி வருகிறது. அப்போ தொடர்ச்சியாக யாரையெல்லாம் என்னெல்லாம் செய்திருக்காங்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டியலே எடுத்து பார்த்தால் இடி வந்து யாரையெல்லாம் சிறைபிடித்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்கள், வழங்கி கொடுக்காத அரசியல் தலைவர்களை மட்டும்தான் இன்னைக்கு சிறைபிடித்து சிறைக்குள்ள போட்டிருக்காங்க. அதோட செந்தில் பாலாஜி வந்து இன்னைக்கு பிஜேபியில் சேரலாம்னா பிரச்சனையே கிடையாது. கரூர்ல அவர் வந்து போய் பிஜேபி தலைவரா நின்று கூட ஜெயிச்சிடலாம். இப்போ எம்பி தேர்தலில் ஒரு அப்படியே வாபஸ் வாங்கிடுவாங்க. நாராயண ராணேனோட கேஸ் என்னாச்சு? முன்னூத்தி முப்பது கோடி வந்து பிஎம்எல்ஏ, அதாவது மணி லாண்டரிங் என்று இடி வந்து அடிச்சு சொல்லிச்சு. அதன் பிறகு வந்து கேஸே வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்கோர்ஸ் அங்க இருக்கின்ற உயர்நீதிமன்றம் வந்து அது சுவமோட்டோவா அந்த கேஸை எடு எடுக்கவில்லை என்பது அடுத்த விஷயமா இருக்கிறது. இங்க இருக்கின்ற உயர்நீதிமன்றம் மட்டும்தான் சுவமோட்டோவா கேசுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதை தாண்டி பிரஃபுல் பட்டேலினுடைய கேஸ் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக இந்த ஆள் மேல வந்து நீங்க வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண என்று சிபிஐக்கு வந்து அதை வந்து வலியுறுத்துகிறது. அதன் பிறகு வந்து அவர் மேல வந்து சார்ஜஸ் வந்து ஃப்ரேம் பண்றாங்க. பிஜேபி கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாரு, டப்புன்னு ஒரு கேஸும் கிடையாது. இன்னைக்கு வந்து சிபிஐ வந்து கேஸை வாப வாபஸ் வாங்குறது, அங்கத்த ஹைகோர்ட்டுக்கு அதுல பிரச்சனை கிடையாது. இப்போ தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிற விஷயம்னு பாத்தீங்கன்னா, இடி ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, சிபிஐ ஆனாலும் சரி, டிஆர்ஐ ஆனாலும் சரி, இந்த மாதிரியான இந்தியாவில் நாம் பயப்ப பயப்படக்கூடிய, நாம் மதிக்கின்ற ஒரு காலத்தை மதிச்சிருந்த நிறுவனங்களுக்கு எல்லாமே, அந்த ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் வந்து சீர்குலைக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் எடுக்க வேண்டும் என்றதுதான் நமக்கு இதுல இருந்து மறுபடியும் ஒரு பாடமாக வந்து கொண்டிருக்கிறது.
சார், ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்கிறேன். சஞ்சய் சிங்க்கு பெயில் கொடுத்ததுலயும் அவங்க சிங்விக்கு முன்னாடி வச்ச ஆர்குமெண்ட்னா மணி ட்ரெயில் என்னங்கிறத கண்டுபிடிக்கல. His arrest was completely made based on the approvers statement அப்படிங்கறதான் இன்னைக்கு அவங்க பிரதானமா முன் வச்ச ஆர்குமெண்டா இருக்கு.
ஆமா ஆமா
அவரு அவரோட ப்ரொசீட்ஸ் எதுவும் கண் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதா எங்கேயும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கா சார்? அதாவது மணி மணி ட்ரெயில் என்னங்கிறத இது வரைக்கும் இடி ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்களா?
இல்ல இல்ல சஞ்சய் சிங்குடைய கேஸ்ல ஆனாலும் சரி, ஆஹ் பாக்கி இருக்கின்ற எத்தனையோ நபர்கள் வந்து இந்த மாதிரியான கேஸ்கள் எல்லாம் மாட்டியிருக்காங்க. சில கேஸ்கள்ல மணி ட்ரையல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடிகிறது. அந்த மணி ட்ரையல் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடிஞ்சால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து இது கோர்ட் ப்ராசஸ் வந்து அதன் பிறகு ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நாம் பார்க்கின்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சுவாரஸ்யம் கிடையாதுங்க, இது வந்து ஒரு அருவருப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நரேந்திர மோடி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு பிறகு யாரையெல்லாம் வந்து தன்னிடம் இழுக்க வேண்டுமோ, யாரையெல்லாம் வந்து கேஸ்ல மாட்ட வைக்க வேண்டுமோ அவனுக்கு மேல மட்டும் வந்து இடி கேஸ், ஐடி கேஸ் வரும். நம்மளுடைய இப்போ நரேந்திர மோடி மட்டும் கிடையாது, சேலத்துல இருக்கின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ் பேரர், பாஜகனுடைய டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ் பேரர் கூட இடியை வைத்துக் கொண்டு ரெண்டு அப்பாவி விவசாயிகளை வந்து எவ்வளவு துன்புறுத்த முடியும் என்று நாம் பார்த்தோம். அவர்கள் வந்து கடன் வாங்கி கொண்டு சென்னைக்கு வந்து இடி அலுவலகத்தில் வந்து ஆஜராகக்கூடிய அந்த சூழ்நிலை. இன்னொரு இடி அதிகாரி வந்து திண்டுக்கல்ல லஞ்சம் வாங்கி மாட்டுறாரு. இனி அடுத்த இந்த அதை விட சுவாரஸ்யமான அடுத்த ஒரு கேஸு, ஒருத்தர் வந்து லஞ்சம் கொடுப்பாராமா, இன்னொருத்தர் வந்து லஞ்சம் வாங்குவாராமா. இந்த எடுத்துட்டு போனான்ல நடுவுல ஒரு தரகர் இருப்பான்ல, அது டைரக்டா வந்து இப்ப நான் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு நானா வந்து கொடுக்க மாட்டேன், ஏ ஒருத்தர் மூலியமா கொடுத்து அனுப்புவேன். இந்த கொடுத்தவன் வந்து மாட்டிக்கிட்டான், அவன் இன்னைக்கு ஜெயில இருக்கிறான். அவன் பேர் சுகேஷ் சந்திரசேகர், கொடுத்தவன் பேரு டிடிவி தினகரன், வாங்கினவன் பேர் நமக்கு இன்னும் தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்குள்ள இன்னும் பணியாற்றி கொண்டு இருக்கிறான்றதுதான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கின்ற, அதாவது இது டூ விலீஸ் சிம்பிள்ஸ் கேஸு, அப்படி இருக்கிற நபரை வந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து சிறையில பிடிக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு நாள் வந்து சிறையில உட்கார்ந்தோன்னா அவர் வந்து கம்ப்ளீட்டா உஜாலாக்கு மாதிரி இருக்கா, ஐயோ சாமி எனக்கு இந்த ஜெயிலும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், எனக்கு என்ன என்னுடைய வீடு போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில போய் சேர்ந்து அவர்களே வந்து ரெண்டு டிக்கெட் கொடுத்தாலும் எனக்கு ஒன்னே ஒண்ணு போதும், நான் ஒன்னே ஒண்ணு தான் கேட்டேன், அப்படி இருந்து கூட ரெண்டு கொடுத்தாங்க, தாராள மனசு என்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. இதுதான் இந்தியாவினுடைய பரிதாபகரமான நிலைமை. இன்னைக்கு வந்து இங்க வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இடி, ஐடி போல நிறுவனங்கள் வந்து உலகத்துக்கு வந்து அறிவுரை கூறி கூறிக்கொண்டிருந்த நிறுவனங்களா இருந்தது. எப்படி நீங்க வந்து மணி ட்ரெயில பிடிக்கலாம், எப்படி வந்து இந்த லாண்ட்ரிங்கினுடைய பல சரத்துக்கள் வந்து பல நுணுக்கங்கள் வந்து இந்தியா வந்து பல இடங்களில் பிடித்ததுக்கு, இன்னும் சொல்ல போனால் ஃபாரன்சிக் ஆடிட் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது நீங்க வந்து பணம் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு நீங்க எப்படி வந்து அந்த ட்ரையல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும், யாருகிட்ட இருந்து யார்கிட்ட போச்சு, எந்த பேங்க் போச்சு, இல்லை என்றால் எப்படி எடுத்துக்கொண்டு போனார்கள். இது வந்து இலங்கைக்கு கற்பித்து அதை நான் வந்து ஒரு பாடமாக எடுத்து கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலு கடைசியில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து சிறிசேனா, மைத்ரிபாலா சிறிசேனா வந்து அதிகாரம் ஏற்கிறார். அதன் பிறகு அங்கிருக்கின்ற இருபத்தஞ்சு நபர்களை வந்து இந்தியாவுக்கு அழைத்து ஃபாரன்சிக் ஆடிட் எப்படி பண்ணணும்னு கற்பித்து கொடுத்த நாடு இது. இது ஒரு ஒரு நாட்டுக்கோ ரெண்டு நாட்டுக்கோ செய்தது கிடையாது, எவ்வளவோ நாட்டுக்கு நம்ம வந்து செய்து கொடுத்திருக்கோம். இந்த நாடினுடைய இன்னைக்கு அவலம் பாருங்களேன், ஒரு நரேந்திர மோடினால ஒரு அமித்ஷானால இந்த நாடு வந்து இன்னைக்கு வெக்கக்கேடோடு தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து நிற்கிறது. அதனாலதான் அமெரிக்காவானாலும் சரி பாக்கி இருக்கின்ற நாடுகளானாலும் சரி இப்படி வந்து ஒரு கமெண்ட் பண்ண வேண்டிய வேண்டிய ஒரு சூழல்ல நம்மளை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள்.
இப்போ அமைச்சர் அதிஷி வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டை சொல்றாங்க. இன்னைக்கு காலையில பிரஸ் மீட் பண்ணி பாஜக தரப்புல இருந்து தொடர்பு கொண்டாங்க, அவங்களோட கட்சியில சேரணும், அப்படி இல்லைன்னா ஈடியால கைது செய்யப்படுவோம்னு மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நாலு அமைச்சர்கள் வந்து இந்த இதுல இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறமா கேஸ்ல இடி நாங்க அவரு ஜாமீன்ல வெளிவர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டையும் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கா?
நிச்சயமாக சஞ்சய் சிங் கிட்ட இருந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே. இப்போ வந்து இடி எதனால் அப்போஸ் பண்ணலங்கிற அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கின்ற விஷயமா இருக்கிறது. ஏனென்றால் இடி தொடர்ந்து இடி ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, டிஆர்ஐ ஆனாலும் சரி, யூபி போலீஸ் ஆனாலும் சரி, இது எல்லாம் ஒரே நபர்கள் பல்வேறு பல்வேறு யூனிஃபார்ம் போடலாம்ன்ற ஒரு ரீதியில் தான் இருக்கிறது. இப்போ சித்திக் காப்பனுடைய அந்த விஷயத்துல கூட அவங்க வந்து ஒப்போஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு காலத்துல பெயிலுக்கு. ஒரு பத்திரிகையாளர் ஹத்ராஸ்ல வந்து அவர் வந்து ரிப்போர்ட் பண்ண போறாரு, அவரை பிடிச்சி உள்ள போட்டாங்க. உள்ள போட்டு ஒரு ஒரு கேஸ்ல வெளியே வரும்போது அடுத்த கேஸ் போட்டுறாங்க. அதனால வந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப சஞ்சய் சிங்க்கும் அப்படியான அவலம் நடக்குமா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதிஷியை பொறுத்தவரை அதிஷி இன்னைக்கு நைட் இல்லைன்னா நாளைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு நான் மிக தெளிவாக காண்கிறேன். ஏனென்றால் கெஜ்ரிவாலுக்கு பிறகு அதே மாதிரி சிசோதியா சிசோதியா தான் மெயின் ஆர்கனைசர். இவர்கள் ரெண்டு பேருக்கு பிறகு ஒரு பாப்புலர் நேம், அதாவது டெல்லி மக்களுக்கு பிடித்த ஒரு பேருன்னு பாத்தீங்கன்னா அதிஷியா தான் இருக்கிறது. நடுவில் கொஞ்சம் பேரெல்லாம் கெட்டு போச்சு. அப்படி இருந்தால் கூட இன்னைக்கும் அவர்கள் வந்து ஒரு அறியப்படுகின்ற முகமா இருக்கிறார்கள். அந்த அறியப்படுகின்ற முகத்தை வந்து டெல்லியிலிருந்து ஒதுக்கி நிறுத்த வேண்டும். அதற்கு வேற வழி கிடையாது, இவரை வந்து சிறைப்பிடிக்கத்தான் வேண்டும். என்னை பொறுத்தளவுல ஆப்பிள் இருக்கின்ற அத்தனை நபர்களையும் அத்தனை அமைச்சர்களையும் வந்து கைது பண்ணி வந்து திகார்ல போட்டுருவாங்க. அடுத்த கேபினெட் கூட்டமே திகார்ல நடக்கிறதுல ஒன்னும் நான் நடந்தா கூட நான் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று நான் கருதுகிறேன்.
சார், இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட ஆர்குமெண்ட்ஸை முன்வைக்கிறது கூட வினய் நாயர் வந்து அதிர்ச்சியை தான் சந்திச்சாரு, என்ன சந்திக்கல அப்படின்னு தான் அவரும் ஆர்குமெண்ட்ல சொல்றாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல இது ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு பொலிட்டிக்கல் மூவா மட்டும் நம்மளால பாத்திர முடியுமா? இல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த டிபோசிஷன் அதை வந்து அவங்க எடுத்துட்டு செயல்படுற அப்படி செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா?
இல்ல, அவரு எதை யதார்த்தமா சொல்லியிருக்காரு. இப்ப வந்து பல நபர்கள் வந்து என்னை வந்து சந்திப்பார்கள், பல நபர்கள் வந்து என்னுடைய உதவியாளர்களை வந்து சந்திப்பார்கள், சில நபர்கள் வந்து அந்த துறையினுடைய அமைச்சர்களை வந்து சந்திப்பார்கள். அப்ப நேரா ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி இன்னார் வந்து உங்களை சந்திச்சாரே அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக இடி சொல்லும் போது என்ன சந்திக்கலைங்க, இன்னாரத்தான் சந்தித்தார் என்று சொல்லியிருக்கிறார். அது நேர்மையாக அவர் வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காங்க, ஒரு சான்றாகத்தான் இது இருக்கிறது. அப்ப இடி வந்து இவர் என்கிட்ட கோஆபரேட் பண்றேன்னு சொல்ற அந்த விஷயமே வந்து கோஆபரேட் பண்ணவில்லை என்று சொன்ன அந்த விஷயமே வந்து போங்கு, தவறு. அரசியல் காரணங்களுக்காக அரசியல்வாதி என்ன விரும்பினானோ இவரை மேய்க்கின்ற இல்லை என்ற எஜமான் வந்து அமித்ஷா, மோடி இந்த ரெண்டு பேர் விரும்புகின்ற சில விஷயங்கள் வந்து இவர் சொல்லவில்லை, அது மட்டும்தான். அதனாலதான் மறுபடியும் வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இதுல அதை விட கொச்சையான விஷயம் என்னன்னா, இவரை வந்து ஒரு வேனில் தூக்கிட்டு போறாங்க. என்னங்க அது? ஒரு சர்விங் முதலமைச்சர் இன்னும் முதலமைச்சரா இருக்காரு, அவரை வந்து வேன்ல பண்டில் பண்ணி எடுத்துட்டு போவாங்களாமா? என்னை பொறுத்தளவு வந்து கம்ப்ளீட் which hunt. நிச்சயமாக மக்கள் வந்து இந்த ஆட்சியை தூக்கி எறிவார்கள் என்றதுக்கு மறுபடியும் ஒரு சான்றாகத்தான் இந்த மாதிரியான கொச்சைத்தனமான விஷயங்களை நான் காண்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணணுமா? ஏன்னா இடி வந்து இன்னைக்கு பெயில அப்போஸ் பண்ணல, காங்கிரஸோட அந்த வங்கி கணக்குகள் முடக்கம் இந்த விஷயத்துல தேர்தல் வரைக்கும் நாங்க எந்த கட்சியும் தொந்தரவு பண்ணணும்னு நாங்க நினைக்கல அப்படின்னு சொல்லி அதுலயும் ஒரு ரிலீஃப் வந்து காங்கிரஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டி இருக்கா?
நிச்சயமாக அது வந்து பிரஷர் காரணம் தான் நினைக்கிறேன். அதாவது காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்லை, இந்த நாட்டில இருந்து மக்களினுடைய பிரஷர் மூலியமாகத்தான் இந்த அளவுக்கு ஆட்சி அவர்கள் வந்து ஒரு மனு வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்படி இருந்தால் கூட அவர்கள் காங்கிரசினுடைய வங்கி கணக்குல இருந்து பிழை என்று சொல்லிட்டு ஒரு நூத்துக்கணக்கான கோடி ஏதோ எடுத்திருக்கானுங்க ஐடி காரனுங்க. அதாவது ஒரு தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பித்த பிறகு இந்த மாதிரியான அடாவடித்தனம் வந்து ஒரு ஐடியும் ஒரு இடியும் ஒரு டிஆர்ஐயும் ஒரு நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து they are ஒரு ஃப்ரீ ஃபீல்டு மாதிரி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்றது கேள்வி. இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் எதுக்குன்னு கேட்கிறேன். அந்த பில்டிங்கை காலி பண்ணிட்டு நேரா போய் பாஜகனுடைய கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து எடுத்துக்கலாம், இல்லை என்றால் அந்த இதுல கராஜ்ல வேணா போட்டுக்கலாம், இந்த மூணு பேரையும் அங்க கொண்டே உட்கார வச்சுக்கலாம். அவர்கள் வந்து பிஜேபியினுடைய ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து வர்ற விஷயங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும் என்று நான் நினைக்கிறேன். தேர்தல் ஆணையம் கேட்க வேண்டிய விஷயங்க, ஒரு தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பித்து ஆயிட்டு அதன் பிறகு வந்து எதிர்கட்சிகளை முடக்க வேண்டும் என்ற அந்த ஒரே ஒரு நோக்கத்தோடு வந்து பல நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்கிறேன். இதற்கு எதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் கேட்கிறேன். இதுக்கு பிஜேபி எலெக்ஷன் நடத்திட்டு போயிடலாம் இல்ல? அந்த அந்த அங்கிருந்து ஐநூத்தி நாற்பது பேர் நானூறு சொத்து சீட்ல வந்து நிக்கிறாங்க. ஐநூத்தி நாற்பது பேர் மூணு இடத்துலயும் வந்து தாமரை ஜெயிச்சதாக நம்ம இன்னைக்கு டிக்ளேர் பண்ணி இந்த இதை முடிச்சு இந்த செலவே வந்து நாம் வந்து எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இந்த சேவ் பண்ணிடலாம், கம்ப்ளீட் செலவை வந்து சேவ் பண்ணிடலாம், எலெக்ஷன் சேவை இது வந்து சேவ் பண்ணிடலாம்.
சார், சிஎம் ரீசெண்டா பேசுறப்போ அவரு சொல்ற கருத்து என்னன்னா, இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதானது இந்தியா அலையன்ஸை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கு. அதே போல அவர் ஒரு ரிக்வஸ்டும் வைக்கிறாரு, இந்தியா அலையன்ஸ் லீடர்ஸ் வந்து ஒரு டிட்டர்மின் ஒரு டிட்டர்மினேஷனோட கண்டெஸ்ட் பண்ண ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இந்த அரெஸ்ட் இதை எப்படி இந்தியா கூட்டணிக்கு எந்த வகையில வலு சேர்க்கும், இல்ல வலு சேர்க்குமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அது வந்து லேட் ரியலைசேஷன் என்று சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தெரிய வேண்டிய ஒரு வெளிப்பாடாகத்தான் இது இருக்கிறது. ஆஹ் அவர்களுக்கு திடீரென்று இப்பதான் அது அது வந்து தெரிஞ்சிருக்குன்னு கருதுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் கூறினேன், இப்போ வந்து யூபியில மறுபடியும் பிஜேபி ஆட்சி வந்து விட்டால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி வந்து டெல்லியில வர்றது நாம் தடுக்க முடியாது என்று நான் பேசிக் கொண்டிருந்தேன். அந்த தருணத்தில் கூட இவர்கள் யாரும் வந்து ஒன்றாக வரவில்லை. கடைசியில ஒரு லேட் ரியலைசேஷனாக இப்போ அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாம் பெரிய ஒரு ஃபைட் கொடுக்கவில்லை என்றால் பாஜக வந்து ஒரு தனிப்பெரும்பான்மை வந்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் வந்து பாக்கி இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியும் இயங்க விடமாட்டார்கள் என்ற அந்த விஷயம் வந்து இப்போது கடைசியாக அரசியல்வாதிகளுக்கு புரிகிறது. இதுவரையான அந்த ஒரு ஆஹ் ஒரு ரெவலேஷன் என்னன்னா, இவர் இவர்களுக்கெல்லாம் நினைத்தார்கள் இந்த மாதிரி பாஜக கூட நம்ம ஒத்தாசை செஞ்சு போனாங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்மளை வந்து வாழ விட்டுருவான்னு நினைத்தார்கள். ஆனா நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம்னா எப்படி டிடிபியை காலி பண்ணாங்களோ, எப்படி வைஎஸ்ஆர்சிபியை காலி பண்ணி கொண்டிருக்கிறார்களோ, எப்படி அதிமுகவை காலி பண்ணாங்களோ, எப்படி டிடிவியை காலி பண்ணாங்களோ, எப்படி சசிகலாவை காலி பண்ணாங்களோ, இந்த மாதிரியான எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கிறது. என்சிபியை காலி பண்ணாங்க, சிவசேனாவை காலி பண்ணாங்க. இதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம பாக்கி இருக்கின்ற எதிர்கட்சிகளுக்கு வந்து கடைசியில எதிர்கட்சிகளுக்கு இப்போ வந்து அந்த உணர்வு வந்திருக்கிறது. ஒரே ஒரு எதிர்கட்சியை மட்டும்தான் அவர்கள் காலி பண்ண முடியவில்லை, அதுதான் ஆப்.
அந்த இந்த விஷயத்தை தான் பிஜேபி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சி தான் தேர்தல் சமயத்துல ஒரு பரிதாப வாக்குகளை பெறுறதுக்காக இந்த விஷயத்தை இந்த நேரத்துக்கு தள்ளுனாங்க. தேர்தல் வரைக்கும் அந்த ஒன்பது சமன் வரைக்கும் ஆஜராகாம இந்த சூழ்நிலையை உருவாக்குனது ஆம் ஆத்மி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க பாஜக தரப்புல இருந்து.
அல்ல, இதுல இது ஏதோ ஒரு படத்துல பார்ப்போம், அந்த இது முன்னாபாய் எம்பிபிஎஸ்ல தான் இவர் போய் பலார்னு போயிட்டு செவரில் இடிச்சு பாராமா, அப்புறம் இந்த பக்கம், அப்புறம் மேல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே வருவாராமா, அப்புறம் வந்து அட்மிட் ஆயிருவாராமா. அப்படியா கெஜ்ரிவால் பண்ணார்? கெஜ்ரிவால் தான் பண்ணுவாரு, அது வேற விஷயம். பட் அப்படி இருந்தால் கூட அரெஸ்ட் பண்ணது யாரு? கெஜ்ரிவால். கெஜ்ரிவாலே அரெஸ்ட் பண்ணல, இவனு தானே. இவனுடைய அடாவடித்தன ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு நடுவுல வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். கெஜ்ரிவால் ஓடிப்பார், ஈஸி அட் ஃபிளைட் ரிஸ்க். அவர் இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடுறாரா? கிடையாது இல்ல. விஜய் மல்லையா போகும்போது நல்லா ஹேஹான்னு சொல்லி டாடா காமிச்சிங்கல்ல, நீரவ் ராடி போகும்போது ஹேஹான்னு சொல்லிட்டு டாடா காமிச்சிங்கல்ல, லலித் மோடியில இருந்தா எத்தனை பேர்கள் வந்து நாட்டை விட்டு போனாங்க. அப்ப எல்லாம் வந்து டாடா காமிச்சு போட்டு ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த நாட்டில இருந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இல்லாத மனிதர் மனிதரை வந்து தேர்தலுக்கு முன்னால ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னால் முடுக்கிற முடக்கிற விஷயம் என்ன, அவசியம் என்னன்னு கேட்கிறேன். இதுவரை வந்து ஏழு நாளுங்க C B I I mean E D custody ஏழு நாளுங்க. Can you believe it?
ஒரு நாள் போலீஸ் கஸ்டடி, ரெண்டு நாள் போலீஸ் கஸ்டடின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஹார்ட் அண்ட் கிரிமினல்ஸ்க்கு வந்து மூணு நாள் கேள்விப்பட்டிருக்கிறோம். எப்படிங்க ஒரு நாள் ஒரு வாரம் கஸ்டடி கொடுக்க முடியும்? என்ன கோர்ட்டுங்க இது? என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்கிறேன். அப்ப என்னை பொறுத்தளவு முழுக்க முழுக்க வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக கேஜ்ரிவாலை வந்து அவமானப்படுத்த வேண்டும், அவரை வந்து ஒரு ஒரு இழிவுபடுத்த வேண்டும், அவரை வந்து இந்த கேமரால கண்காணித்து அந்த கேமரா கோப்பு காட்சிகள் வந்து வெளியே விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நடந்த ஒரு ஒரு சாடிஸ்டிக் பிளஷருக்காக நடந்த ஒரு விஷயமாக தான் நான் இந்த இடியினுடைய கைதியை நான் காண்கிறேன். அதன் பிறகு வந்து சிறையில் அடிச்சிருக்காங்க, திகார் ஜெயிலில் அடிச்சிருக்காங்க. இவர் எங்க போவாருன்னு கேட்கிறேன். மணிஷ் சிசோதியா எங்க ஓடி போயிடுவாருன்னு கேட்கிறேன். செந்தில் பாலாஜி எங்க ஓடி போயிடுவாருன்னு கேட்கிறேன். ஏன் இந்த சிறைபிடிப்புன்னா, இவர்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து they have to break this human being. இந்த இந்த மாதிரியான ஹியூமன் பீயிங்ஸ் கேஜ்ரிவாலினுடைய பேட்ச்மேட் தான் இவர் அரெஸ்ட் பண்றாரு. இப்ப இருக்கின்ற பேட்ச்மேட் தான் nineteen ninety two ninety three ninety three batch batchmate தான் அரெஸ்ட் பண்றாரு. கேஜ்ரிவால் ஐஆர்எஸ் சார்ந்த நபரா இருக்கிறார், இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ். அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பணத்தை மூடி மறைக்கிறக்கோ இல்லை என்றால் பணத்தை எப்படி அணுகுவது என்போ, எப்படி வந்து கள்ளப்பணம் கருப்பு பணத்தை வந்து டீல் பண்றது என்றோ வேற யாருக்குமே தெரியாது. அப்ப கேஜ்ரிவால் கிட்ட இருந்து உங்களுக்கு அஞ்சு பைசா கிடைக்க போறது இல்லை. கேஜ்ரிவால் இன்வால்வ் ஆகி ஒரு பேப்பர்ல சைன் போட்டான்னு கூட உங்களுக்கு ஒரு சான்று வரப்போறது இல்லை. இது தெரிந்தே வேணுமென்றே இந்த இடி இந்த நடவடிக்கை எடுக்கிறது. இந்த அதிகாரிகள் பதில் சொல்ல வேணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆட்சி மாற்றம் இன்றைக்கு நடந்தாலும் சரி, பத்து வருஷம் கழிஞ்சு நடந்தாலும் சரி, இவனுங்கெல்லாம் ரிட்டையர் ஆயிருப்பானுங்க. இவனுங்கெல்லாம் ரிட்டையர் ஆன பிறகு இவனுங்கெல்லாம் கேஸை போட்டு இழுத்து தினம் வந்து டெய்லி அப்பியரன்ஸ் வைத்துக் கொண்டு இவனுங்களை எல்லாம் இழுக்க வேண்டும். ஏனென்றால் அதிகார வர்க்கத்துக்கு துணை போகிறது, அரசியல்வாதிகளுக்கு துணை போகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அதிகாரிகள் தான் எடுத்து கொடுப்பான். அண்ணே அவர் அரெஸ்ட் பண்ணலானே, இவனை அரெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவனுங்களுக்கு போஸ்டிங்காக எக்ஸ்டென்ஷனுக்காக செய்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. அவனும் அதை வந்து அனு அனுமதித்துக் கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு அவனை பொறுத்தவரை அடுத்த தேர்தல் ஜெயிக்க வேண்டும், அடுத்த தேர்தல் ஜெயிக்க வேண்டும். டெல்லியை பொறுத்தவரை அரவிந்த் கெஜ்ரிவாலை முடக்க வேண்டும். அரவிந்த் கெஜ்ரிவாலை முடக்கி விட்டால் இந்த தேர்தல் ஜெயிச்சிருவோம் என்ற அந்த மிதப்பின் அடிப்படையில் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து அஞ்சு பைசா வராது. You cannot hold him guilty of corruption.
So மது கொள்கை சார்ந்த விவகாரம் மட்டும் இல்லாம பிஎம்எல்ஏ சார்ந்த வழக்குலையும் இந்த பெயில் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்டா பார்க்கப்படுது. இது சார்ந்த உங்களுடைய பார்வைகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராதாகிருஷ்ணன்.
நன்றி சார்.
நன்றி.